ஒரு குரூப் என்ன நினைச்சாங்கன்னா, சண்டையில பொதுமக்கள் சாவக்கூடாது, இறக்கக்கூடாது. ஏன்னா பொதுமக்கள் இறக்காத வரைக்கும் அந்த அரசு அலட்சியமா தான் இருக்கும். இது ஒரு தியரி. 3 வருஷமா எதுவும் செய்ய முடியல. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில ப்ரொஃபசர்லாம் உட்கார்ந்து ஒன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அது பேர் தான் நாப்தலின் பாம். ஒரு நாப்தலின் பாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பாம்பை கண்டுபிடிக்கிறாங்க. நாப்தலின் பாம்ங்கிறது ஜெல்லு மாதிரி போட்டீங்கன்னா அதை போய் ஒட்டிக்கும், 6 நிமிஷம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதை நான் செஞ்சேன் அப்படின்னா பொதுமக்கள் சாவாங்க. கர்டிஸ் லீமே கொண்டு வந்து, தம்பி நீ தான் நீ புது ஜெனரல், 6 மாசத்துல ஜப்பானை போய் அடிச்சிரு, நாப்தலின் பாம் இருக்கு போட்டு முடிச்சிரு, முடிவு கொண்டு வான்னு. ஜப்பானுடைய 67 நகரங்களை டார்கெட் பண்ணி ஒரு 3,75,000 பேர்த்த இதே மாதிரி கொல்றாங்க. 1964ல ஜப்பானுடைய மிக உயரிய விருது, மிக உயரிய விருது Order of the Rising Sun யாரு கொடுத்தாங்க? ஹேமண்ட் எஸ் ஹன்சலுக்கு கொடுத்தாங்களா? கர்டிஸ் லீமே கொடுத்தாங்களா? இது வந்து இரண்டாம் உலக போறப்ப நடந்துச்சு, 1945. இதுல வந்து ஜப்பான், அமெரிக்கன்ஸ் ரெண்டு முக்கியமான நாடுகள். அவங்கள வச்சு ஒரு சின்ன கதை. இந்த கதையை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய கஷ்டமான நேரத்துல ஒரு எத்திக்கலா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு இந்த கதை உங்களுக்கு உதாரணமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஜப்பான் மட்டும் பாத்தீங்கன்னா எந்த நாடுகள்கிட்டயுமே சிக்காத ஒரு இம்பீரியல் பவர். அது பாத்தீங்கன்னா ஒரு மூலையில இருக்கும். அமெரிக்காக்கார வந்து இங்கிருந்து போய் ஜப்பான் அடிக்கணும்னா பசிபிக் ஓஷனை தாண்டி ஆயிரக்கணக்கான மைலை தாண்டி போய் ஜப்பானை போய் தொட்டு பார்க்கணும். முடியாது. காரணம் என்னன்னா யாருக்கிட்டையுமே விமானம் கிடையாது அவ்வளவு தூரத்தை தாண்டி போறதுக்கு. சரி, ஜப்பான்காரனை போய் நம்ம அடிச்சு, நான் சொல்றது இரண்டாம் உலக போர், அவனை போய் அடிச்சு மிரட்டி நம்ம கிரவுண்ட் ஃபோர்ஸை விட்டு மிரட்டிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் உங்களுடைய கப்பல்கள், உங்களுடைய போர்க்கப்பல்கள் அவ்வளவு தூரம் கடந்து போகணும். அதனால ஜப்பான் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த உலக போர்ல ஒரு பெரிய சின்ன நாடு, ஒரு இம்பீரியல் நாடு, ஒரு எம்பரர் இருக்கக்கூடிய நாடு, யாரையுமே தொட முடியாம இருந்தாங்க. தனியா ராஜ்யம் பண்ணிட்டு இருந்தான், சின்ன நாடா இருந்துட்டு. அங்கிருந்து திடீர்னு வந்து இங்க வரைக்கும் வருவான், மியான்மர் வரைக்கும் வருவான், சிங்கப்பூர் வரைக்கும் வருவான், ரஷ்யாக்குள்ள போயிட்டு வெளியே வருவான், மஞ்சூரியன் சைனாக்குள்ள போய் சண்டை போடுவான். ஸோ ஏன்னா பெரிய பவர் சொல்ல இன்வால்வ் ஆக முடியல. இந்த அமெரிக்காவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எத்திக்கல் டைலமா, எப்படி இந்த ஜப்பானை நம்ம கார்னர் பண்ணணும். ஏன்னா தப்போ சரியோ நாம இரண்டாம் உலக போருக்குள்ள போகல. ஆனா இந்த ஜப்பான் வந்து எப்ப பியல் ஹார்பர்ல இந்த பாம் போட்டு நம்முடைய விமானப்படையை நம்முடைய மக்கள் அழிச்சாரோ அதுக்கப்புறம் நான் உள்ள போய் ஆகணும். யுனைடெட் நேஷன்ஸ், யுனைடெட் ஸ்டேட்ஸ் உள்ள வருது அமெரிக்கா. எப்படி ஜப்பானை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றது, விமானத்தை எப்படி கொண்டு போறது? அவ்வளவு தூரம் போறதுக்கான விமானம் கிடையாது. அப்பதான் அமெரிக்கா வந்து B-29 அப்படின்னு ஒரு பாம், சூப்பர் ஃபோர்ட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு பாம்பரை கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3000 மைல் போகக்கூடிய ஒரு விமானம், 3000 மைல்ஸ் நான் ஸ்டாப். அப்போ நம்ம அமெரிக்கால இருந்து ஜப்பானுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அது பக்கத்துல ஒரு தீவு, குவாம் ஐலண்ட் ஒரு ஐலண்ட், அதை பிடிச்சிடுறாங்க. அதை போய் 1944ல சண்டை போட்டு அந்த சின்ன ஐலண்டை வாங்கி அதுல ஒரு ஏர்பேஸை போட்டு அதுல போய் ஒரு 300 விமானத்தை போய் இறக்கி அமெரிக்காக்காரன் நிறுத்தி வச்சிடறான். ஓ, நம்ம இப்ப அந்த பாதி தூரம் இருக்கக்கூடிய பசிபிக்ல சென்டர்ல ஒரு ஐலாண்டை பிடிச்சிட்டோம், அதுல விமானப்படை இறக்கிடலாம், இங்கிருந்து ஜப்பானை போய் அடிக்கலாம், பாதி தூரத்தை நம்ம இதில் கவர் பண்ணிட்டோம்ல அப்படின்னு.
இப்ப அமெரிக்கால ரெண்டு விதமான மிலிட்டரி ஹிஸ்டோரியன்ஸ் இருந்தாங்க, ஸ்ட்ராட்டஜிக் திங்கர்ஸ். ஒரு குரூப் என்ன நினைச்சாங்கன்னா, சண்டையில பொதுமக்கள் சாவக்கூடாது, இறக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு எந்த சண்டையிலுமே தொந்தரவு வரக்கூடாது. இப்ப உங்களுக்கு வர அதே அந்த மாரல் டைலமா. ஆனா பொதுமக்கள் இறக்கக்கூடாது நான் சண்டை போடுவேன்னா நீங்க அந்த கபடி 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 கபடின்னு சண்டை தான் போடணும். ஏன்னா பொதுமக்கள் இறக்காத வரைக்கும் அந்த அரசு அலட்சியமா தான் இருக்கும். இது ஒரு தியரி. பொதுமக்கள் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த அரசுக்கு ஒரு பெரிய பிரஷர் வரும். இப்ப ரஷ்யா உக்ரைன் மாதிரி அந்த அரசு வந்து ஒரு சமாதானத்துக்கு வருவாங்க, நாம பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான மிலிட்டரி ஹிஸ்டாரியன்ஸ். ஒருத்தருடைய பேர் வந்து ஹேமண்ட் ஹெஸ் ஹான்சல் அப்படின்னு ஒரு மிலிட்டரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஒரு விமானப்படை தளபதி. 1944ல அவர் சொல்றாரு, நம்ம ஸ்ட்ராட்டஜிக் பம்பார்ட்மெண்ட் மட்டும்தான் பண்ணுவோம், நம்ம விமானம் போகும், ஜப்பான் மேல போகும், பொதுமக்களை போய் எங்கேயும் நம்ம அடிக்க மாட்டோம். ஜப்பான்ல அரசு நிறுவனங்கள், போர் கப்பல்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், போர் விமானங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தை மட்டும் பார்த்து பாம்பு போட்டு வந்துருவோம் அப்படின்னு இவருடைய தியரி. உடனே அமெரிக்கா எல்லாம் ஒத்துக்கிறாங்க, சரி தம்பி நீ அந்த மாதிரி பண்ணு. ஒரு 3 வருஷம் அவர் பண்றாரு. 3 வருஷம் இவரு விமானத்தை கொண்டு வந்து குவாம்ல நிறுத்துறாரு. ஜப்பான் மேல விமானம் போகுது. அந்த விமானப்படை விமானத்துக்கு தயாரிக்கக்கூடிய தளவாட நிறுவனங்கள் அங்க மட்டும் போய் பாம்பு போட்டு பாம்பு போட்டு வர்றாங்க. அது எதுவுமே நடக்கல. உடனே அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இம்பேஷண்ட் ஆகுது. என்னடா அது சண்டை பாட்டுக்கு போயிட்டு இருக்க ஒரு சின்ன நாடு. இப்ப நீங்க வந்து அமெரிக்காவுடைய பிரசிடென்டா இருந்தா எப்படி டெசிஷன் எடுப்பீங்கன்னு பாருங்க. 3 வருஷம் மாரல் வார், ஸ்ட்ராட்டஜிக் பம்பார்ட்மெண்ட், பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் நடக்கக்கூடாது, ஜப்பானை சார்ந்த இண்டஸ்ட்ரியல் ஹவுசஸை மட்டும் அட்டாக் பண்ணணும், அதன் மூலமா ஜப்பானுக்கு பிரஷர் போட்டு ஒரு ஆர்மிஸ்ட் சைன் பண்ணி போரை வந்து மூடணும், இரண்டாம் உலக போரையே மூடிடணும். 3 வருஷமா எதுவும் செய்ய முடியல. எல்லாரும் இம்பேஷண்ட் ஆகுறாங்க. அப்ப ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, இங்கிருந்து எல்லாமே ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு போறோம், உலகத்தினுடைய பெரிய முதன்மை பல்கலைக்கழகமா இருக்கு. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில ப்ரொஃபசர்லாம் உட்கார்ந்து ஒன்ன கண்டுபிடிக்கிறாங்க. அது பேர் தான் நாப்தலின் பாம். ஒரு நாப்தலின் பாம்பு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பாம்பை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பாம்பினுடைய ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா ஜெல்லு மாதிரி ஒரு பாம். விமானத்துல இருந்து பாம் போட்டீங்கன்னா ஜெல்லு மாதிரி வரும், லிக்விடா வராது. அந்த பாம் வெடிச்சோடனே இந்த சின்ன சின்ன ஜெல்லெல்லாம் போய் அங்கங்க ஒட்டிக்கும். ஒரு 6 நிமிஷம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நாப்தலின் பாம்ங்கிறது ஜெல்லு மாதிரி போட்டீங்கன்னா அதை போய் ஒட்டிக்கும், 6 நிமிஷம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் இறக்கலாம், வீடெல்லாம் தீ பிடிக்கலாம். அதை வந்து நீங்க தண்ணி ஊத்தி இந்த பெட்ரோல் பாம் மாதிரி டக் டக்குன்னுலாம் பண்ண முடியாது. நாப்தலின் பாம்பை கண்டுபிடிச்சோன்னே யோசிக்கிறாங்க, இந்த நாப்தலின் பாம்பு போய் ஜப்பான் மேல போட்டா என்ன அப்படின்னு. நாப்தலின் பாம்பு போய் போடலாமே, ஈஸி தானே. மேல இருந்து பாம்பு போட்டுருவோம், அது கீழே வந்தோடனே அது சின்ன சின்ன பீஸா போகுது, அங்கங்க ஒட்டிக்குது. பொதுமக்கள் வீடு அங்கங்க ஒட்டி வீடெல்லாம் எரியட்டுமே. அப்ப இந்த ஹேவுட் எஸ் ஹான்சல் அப்படிங்கிற அந்த போர்படை தளபதி சொல்றாரு, நான் அதை பண்ண மாட்டேன், நான் அதை பண்ண மாட்டேன், இதை நான் செஞ்சேன் அப்படின்னா பொதுமக்கள் சாவாங்க, நமக்கும் ஜப்பானுக்கும் பகையாக இருந்தாலும் கூட நான் அதை செய்ய மாட்டேன். உடனே சொல்றாங்க, என்னையா நீ இப்படி பேசுற, மோரலுங்கிற எத்திக்ஸுங்கிற, 3 வருஷமா நீ வண்டி ஓட்டிகிட்டே இருக்க, ஒன்னே காணா, இது சரியா வராதுப்பான்னு சொல்லிட்டு அவரை மாத்திட்டு கர்டிஸ் லீ மே அப்படின்னு ஒரு ஜெனரலை கொண்டு வர்றாங்க. கர்டிஸ் லீ மே கொண்டு வந்து, தம்பி நீ தான் நீ புது ஜெனரல், 6 மாசத்துல ஜப்பானை போய் அடிச்சிரு, நாப்தலின் பாம்பருக்கு போட்டு முடிச்சிரு, சண்டை பிரச்சனை கொண்டு வான், முடிவு கொண்டு வான். இந்த கர்டிஸ் லீ மே என்ன பண்றாரு, முதல் ரைடு போறாங்க, இந்த குவாம் ஏர்பேஸ்ல இருந்து போறாங்க. ஃபர்ஸ்ட் ரைடு 350 விமானம் ஒரே நேரத்துல கிளம்புது. B-29 பாம்பர் 350 விமானம் போகுது. 1300 மைல் கடல் மேல போறாங்க. நேரா போனோடனே டோக்கியோ, 350 விமானமும் டோக்கியோ மேல போய், திருப்பூர் மாதிரி இமேஜின் பண்ணீங்க, திருப்பூர் மாதிரி ஒரு 10 மடங்கு இமேஜின் பண்ணீங்க, சர மாரியா அந்த நாப்தலின் பாம்பை வீசுறாங்க. சர மாரியா வீடு மேல, ஆபீஸ் மேல, பேலஸ் மேல சர மாரியா. மார்ச் 9, 10 1945 அந்த நைட்டுல மட்டும் வீசப்பட்ட பாம்புல ஒரே இரவுல 1,15,000 பேர் சாவுறாங்க. ஒரே நைட்ல. குழந்தைங்க, குட்டிக, வயசானவங்க, பெரியவங்க, சின்னவங்க, எல்லாரும் தவிடுபொடி இல்லாம 60% டோக்கியோ மாநகரத்தை ஒரே நைட்ல பொசுக்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில வெறும் சாம்பல் காடு மட்டும்தான். எல்லாமே உலகமே பாக்குது, என்ன இப்படி பண்ணிட்டீங்க, ஒரு நாட்டு மேல அந்த மக்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம், நீங்க எல்லாம் பாம் எடுத்துட்டு போய் 350 விமானத்தை கொண்டு போய் நீங்க இப்படி போட்டீங்களே. இந்த கர்டிஸ் லீமே அதோட நிக்கல. அதுக்கு அடுத்து 4 மாசத்துக்குள்ள ஜப்பானினுடைய 67 நகரங்களை டார்கெட் பண்ணி ஒரு 3,75,000 பேர்த்த இதே மாதிரி கொல்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஈ மாதிரி வரும், நாப்தலின் பாம்பை வீசும், ஈ மாதிரி போயிடும். அந்த வழியில யார் இருக்காங்க, அந்த ஊர்ல யார் இருக்காங்க, அது பெரிய நகரம், சின்ன நகரம், கிராமம், மொத்தமா கார்பெட் பம்பார்ட்மெண்ட். அப்பவும் ஜப்பான் அடங்கல. அப்பவும் ஜப்பான் சொல்றது நாங்க எதிர்த்து நிப்போம், அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், என்ன ஆனாலும் பாத்திரலாம். அப்புறம் அமெரிக்கன் பிரசிடென்ட் பாக்குற, என்னடா இதுக்கும் கேட்க மாட்டாங்க, 3,75,000 பேர் 67 இடத்துல பாம்பு போட்டிருக்கோம், 350 விமானம், குழந்தைக, தாயோட வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக, கர்ப்ப குழந்தைக, இத்தனை பேர் தளிச்சாச்சு, இன்னும் எதிர்த்து நிக்கிறானே. அப்பதான் ஆகஸ்ட் 1945 அமெரிக்கா முடிவு பண்ணுது, இனி ஆட்டம் பாம்பை போற்ற வேண்டியதான். அப்புறம் 2 ஆட்டம் பாம்பு மேன்ஹட்டன்ல தயாரிக்கிறாங்க, அதை கொண்டு வர்றாங்க, B-29 பிளைட்ல ஏத்துறாங்க. ஆகஸ்ட் 6ஆம் தேதி போய் ஃபர்ஸ்ட் பாம்பை போடுறாங்க ஹிரோஷிமால.
ஒரே நைட்டுல 1.5 லட்சம் பேர் சாக்குறாங்க. அப்பவும் ஜப்பான் சொல்றா, இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் போயா அப்படின்னு, நான் ஏத்து நிப்பேன். ஆகஸ்ட் 9 3 நாள் கழிச்சு ரெண்டாவது ஆட்டம் பாம்பை ஏத்துறாங்க நாகசாக்கியில. மறுபடியும் போய் பாம்பு போடுறாங்க. அன்னைக்கு நைட்டு 85,000 பேர் இறக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரெண்டாவது ஆட்டம் பாம்பு போட்டு 6 நாள் கழிச்சு ஜப்பான் சரண்டர் ஆகுது. செப்டம்பர் 2ஆம் தேதி 1945 ஆர்மிஸ்ட் சைன் பண்றாங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்க எங்க நாட்டை அப்படின்னு. இது பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் தருணம். ஒரு ஜெனரல் ஹான்சல் அப்படிங்கிற ஜெனரல் வந்து நான் போட மாட்டேன், நான் வந்து பொதுமக்கள் மேல எந்த விதமான ஆயுத பிரயோகம் பண்ண மாட்டேன், ஆயுதம் தயாரிக்க பயன்படக்கூடிய நிறுவனத்தின் மீது போட்டு அதன் மூலமா அந்த நிறுவனத்தை முடக்கி அதன் மூலமா ஜப்பான் போர்ல வந்து அதனுடைய வல்லமையை குறைக்கிறதுக்கு தான் என்னோட முயற்சி, ஸ்ட்ராட்டஜிக் பம்பார்ட்மெண்ட். கர்டிஸ் லீமே இல்ல, அப்படி இல்ல, எல்லாத்தையும் கொன்னாதான் மக்களுக்கு பயம் வரும், அரசுக்கு பயம் வரும், அப்பதான் அவங்க மண்டி போடுவாங்க, அப்பதான் அந்த வாரம் கொண்டு வர முடியும்னு இரண்டாவது ஸ்ட்ராட்டஜி. எத்தனை பேரு இந்த ஹால்ல இருக்கிறவங்க இல்ல நீங்க 1945 மார்ச் 8ஆம் தேதி காலையில உங்களுக்கு அந்த கமாண்ட் உங்க கையில கொடுத்து உங்களை கமாண்டிங் ஆபீசரா போட்டிருந்தா நீங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுப்பீங்க அப்படிங்கிறவங்க கை தூக்கும் பார்க்கலாம். அதாவது ஹேமட் ஹெஸ் ஹான்சல் அவருடைய ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜிக் பம்பார்ட்மெண்ட், நிறுவனத்தை மட்டும்தான் அடிப்பேன், பொதுமக்களை கொல்ல மாட்டேன். எத்தனை பேர் கை தூக்குங்க நீங்க கமாண்டரா இருந்தா? எத்தனை பேர் வந்து கர்டிஸ் லீமே இல்ல சார் அவங்கள போய் அடிச்சு அப்பதான் வார முடிவுக்கு கொண்டு வர முடியும், எத்தனை பேர் அப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ரெண்டாவது கமாண்டர் யார்? தப்பு சரியில்லைங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், அடுத்த 15 நிமிஷம் பேசுவோம் அதை பத்தி. கர்டிஸ் லீமே, நான் கர்டிஸ் லீமே சார். ஒரு கர்டிஸ் லீமே தான் இருக்காரு. அங்க ஒரு சிஸ்டர் கை தூக்குனாங்க, ஒருத்தரை பார்த்து கை இறக்கிட்டாங்க. அங்க ஒரு ஜூனியர் கர்டிஸ் லீமே, ஒரு 8 பேர், ஓகே 10 பேர். சரி, இந்த கர்டிஸ் லீமேக்கு போட்டாச்சு, இவ்வளவு பேர்த்த கொன்னாச்சு. ஒரே நாள்ல டோக்கியோல 1 லட்சம் பேரு, அந்த 67 சிட்டில பாம்பு போட்டு 3,75,000 பேரு, ஹிரோஷிமால ஆட்டம் பாம்பு இவர் தான் போட்டார், அதுல 1,20,000 பேரு, நாகாசாக்கில பாம்பு போட்டு அதுல ஒரு 80,000 பேர். நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஒரே நைட்ல இறந்தவங்க. அதுக்கப்புறம் ஹிரோஷிமா நாகாசாக்கி அடுத்த 5 வருஷத்துல ரேடியேஷன்ல இறந்தவங்க, இப்படி இறந்தவங்க, நீங்க இன்னொரு 10 லட்சம் பேர்த்த சேர்த்தலாம். ஜப்பான் அரசு 1964ல ஜப்பானுடைய மிக உயரிய விருது, மிக உயரிய விருது Order of the Rising Sun யாரு கொடுத்தாங்க?
ஹேமண்ட் எஸ் ஹன்சலுக்கு கொடுத்தாங்களா, கர்டிஸ் லீமே கொடுத்தாங்களா? சப்போஸ் நீங்க ஜப்பானோட எம்பரரா இருக்கீங்க, சண்டையெல்லாம் முடிஞ்சது, 1945 worldwar2 முடிஞ்சது, அதுக்கப்புறம் ஜப்பான் ரீபில்டிங் ஆரம்பிக்கிறாங்க. 45ல இருந்து ஜப்பான் ரீபில்ட் ஆகுது. 64ல ஜப்பான் பார்லிமெண்ட்ல டிசைட் பண்றாங்க, நம்ம ஊரினுடைய மிக உயரிய விருது பாரத் ரத்னா, ஜப்பான்ல வந்து Order of the Rising Sun, அதை வந்து ஒரு அமெரிக்காக்காரனை கொடுக்கணுயா. யாரு கொடுத்தாங்க? எத்தனை பேர் முதல்ல இருந்த மனுஷன் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் ரெண்டாவது மனுஷன் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க, கை தூக்குங்க பார்க்கலாம். ஹேமண்ட் எஸ் ஹன்சலுக்கு கொடுத்தாங்க ஜப்பானுடைய விருது. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் பம்பார்ட்மெண்ட், நான் மக்களை கொல்ல மாட்டேன், இந்த பில்டிங் மட்டும் அடிச்சுட்டு வந்துருவேன். எத்தனை பேர் செகண்ட் ஆளு கொடுத்தாங்க? கர்டிஸ் லீமே எங்க இருக்காரு? அங்க ஒரு கர்டிஸ் லீமே, இங்க ஒரு 3 பேர் இருக்காங்க. எத்தனை பேர் இவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு? ஓகே, ஜப்பானுடைய அரசு 1964ல Order of the Rising Sun கொடுத்தது கர்டிஸ் லீமேக். என்ன அநியாயமா இருக்கு, என்ன அநியாயமா இருக்கு. நீ அவ்வளவு பாம்பரை கொண்டு வந்து 350 விமானத்தை கொண்டு வந்து லட்சக்கணக்கான என்னுடைய குழந்தைகள் எல்லாம் கொன்னுட்டு இந்த சண்டையெல்லாம் நடந்து 19 வருஷம் கழிச்சு கர்டிஸ் லீமேவை கூட்டு பார்லிமெண்ட்ல நீ உன்னுடைய ஹையஸ்ட் விருதை ஏன் கொடுத்தேன்னா, அதுக்கு சொன்னாங்க, கர்டிஸ் லீமே மட்டும் அன்னைக்கு பாம் போடலினா நாங்க சரண்டர் ஆயிருக்க மாட்டோம், இன்னும் சண்டை போட்டிருப்போம். அப்ப என்ன இருக்கும்? ரஷ்யாவும் சைனாவும் உள்ள வந்திருக்கும். அப்ப தரைப்படை தாக்குதல், ரஷ்யா ஒரு பக்க தாக்குதல், சைனா ஒரு பக்க தாக்குதல், அமெரிக்காக்காரன் நீங்க தரைப்படை தாக்குதல், இன்னொரு 10 வருஷம் இரண்டாம் உலக போர் போயிருக்கும். எப்படி ஜெர்மனியை துண்டு துண்டா இந்த அலைட் அண்ட் ஆக்சிஸ் பவர் பிரிச்சாங்களோ, எப்படி கொரியாவை துண்டு துண்டா பிரிச்சாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு ஜப்பான்கிற நாடே இல்லாம போயிருக்கும். இவர் பாம்பு போட்டனாலதான் ஜப்பான்கிற நாடு இன்னைக்கு இருக்குங்கிறான். இதனால விபரீதமா இருக்கு. லட்சக்கணக்கான மக்களை கொன்னு 1964ல கர்டிஸ் லீமேக்கு ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் இவர் இருந்தனாலதான் உலக போர் முடிஞ்சது அப்படின்னு கொடுக்கும். இதை நீங்க யோசிக்கணும். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள ரொம்ப டீப்பா நீங்க திங்க் பண்ணணும். ஃப்ரீயா இருக்கும் பொழுது நீங்க யோசிக்கணும். இது ஃபுட் ஃபார் தாட். ஒரு லெக்சர் கொடுத்தோம் போனோம்னு சொல்றதை விட இந்த எக்ஸாம்பிள நீங்க யோசிக்கணும். சரித்திரத்துல முக்கியமான நேரம் ஒரு டேர்னிங் பாயிண்ட். அமெரிக்காக்காரன் என்னென்னமோ பண்ணி ஜப்பான் பக்கத்துல நெருங்க முடியல. ஒரு ஐலாண்டை வாங்குறான், சென்ட்ரல போறான், B-29 பாம்பரை கொண்டு வர்றான், 2 ஜெனரலை விடுறான். முதல் ஜெனரல் மாரல் எத்திக்கல் டைலமா, ரெண்டாவது ஜெனரல் வந்து பம்பார்ட்மெண்ட், கார்பெட் பம்பார்ட்மெண்ட் எல்லாத்தையும் கொண்டோம்னா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு. ஆனா அந்த நாடு ஹானர் பண்ணது முதல் கிடையாது, இரண்டாவது ஆள். இது என்ன சூட்சமன்னு பார்க்கணும். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர் தப்பான ஆன்சர் எதுவுமே இல்லை. மேடைக்கு வந்து அந்த கர்டிஸ் லீமே, அங்க நண்பர் கை தூங்க பிரதர், அவர் இங்க ஒரு கர்டிஸ் லீமே, அங்க சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்கா. இவங்க 3 பேர்த்தையும் கூப்பிட்டு நீங்க பண்ணது சரியா? 99% மக்கள் கையே தூக்கல, நீங்க மட்டும் குற்றவாளி மாதிரி கை தூக்கிருக்கீங்க, நீங்க பண்ணது சரியா அப்படின்னு கேட்டா அவங்க கண்டிப்பா 1 மணி நேரம் நான் பண்ணது சரிதான் அப்படின்னு பேசலாம்.
இல்ல இவங்களை விட்டுட்டு அடுத்த குரூப்பை, அண்ணா நீங்கெல்லாம் அந்த ஜெனரல் ஹான்சலை கை தூக்குனீங்கல்ல, நீங்க பண்ணது சரின்னா அவங்களும் ஒரு மணி நேரம் சொல்லுவாங்க, ஆமாய்யா என்னையா சண்டை 10 வருஷம் ஆனா பாத்துக்கலாம். முத உலக போர்ல 37 மில்லியன் பேர் இறந்தாங்க. அப்பனா 3.7 கோடி பேர் இறந்தாங்க. அப்ப பாப்புலேஷனை யோசிச்சு பாருங்க, இப்ப இருக்கிற மாதிரி இல்ல. இரண்டாம் உலக போர் இன்னொரு 10 வருஷம் போனா எத்தனை பேர் இறப்பா? இன்னொரு 5 மில்லியன் பேர் இறப்பான், 50 லட்சம் பேர். அதுல என்ன பெருசா பிரச்சனை? அதனால நான் ஹான்சல் பாலிசி தான் நான் எடுப்பேன் அப்படின்னு நீங்களும் பேசலாம். இது ஏன் அந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்குற அப்படின்னாங்க, இந்த எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல மீன்ஸ் வெர்சஸ் எண்ட் அப்படின்னு ஒரு பிரச்சனையில வந்து மாட்டுவீங்க. எண்டுங்கிறது முக்கியமா, result முக்கியமா? result தான் முக்கியமா? எந்த பாதை எடுத்தாலும் result தான் எனக்கு முக்கியம். இல்லைங்க result முக்கியம் கிடையாதுங்க, எனக்கு பாதை சரியா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். இந்த எத்திக்ஸ்ல நம்ம எல்லாருமே வந்து இடிச்சு நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா எண்ட் வெர்சஸ் மீன்ஸ்.